நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
15,000 ரூபா பட்ஜெட்டில் உள்ள ஒரு ஸ்கூட்டி ஃப்ரீ.
ஒரு ஸ்கூட்டி ஃப்ரீ. ஒரே இடத்துல இவ்வளவு வண்டி பார்க்கணும்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம vasantham autoconsulting வந்து சொல்லுவேன். இந்த வண்டிக்கு நான் ஒரு பெரிய ஆஃபர் எதிர்பார்க்கிறேன், அந்த மாதிரி சொல்லுங்க பார்ப்போம்.
இருக்கா?
14,000 ரூபாய் பட்ஜெட்ல மொத்தம் எத்தனை வண்டி அன்னைக்கு
மொத்தம் 12 வண்டி இருக்கு.
I can tell when you can talk about things.
இருக்கு வரவங்களுக்கு இன்னும்
So I'll let you start. Yes, I'm listening.
இது ஆதரவால
டீடைல்ஸ்.
Oh, I understand that.
கார்களும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Vasantham auto consulting plus finance அங்கதான் வந்து வந்திருக்கோம். இந்த டைம் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வருது. அதே மாதிரி தீபாவளிக்கு ஆஃபர் கேட்டிருந்தோம். அண்ணா வாங்க நான் சிறப்பாக பண்ணி தரேன்னாப்ல. இன்னைக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்க முன்னாடி ஃபர்ஸ்ட் லொகேஷன் சொல்லிடுறேன். தென்காசி மாவட்டம், தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய ரோட்ல கீழ மாதாபுரம் பக்கம் தான் வந்து நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. vasantham autoconsulting வந்து அமைஞ்சிருக்கு. இங்க வந்து சின்ன பட்ஜெட்ல ஒரு 14,000த்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஹை பட்ஜெட்னா எவ்வளவு வரைக்கும் வண்டி இருக்கும்?
பட்ஜெட்டு 1.25 லட்சம் வரைக்கும் இருக்கு.
1.25 லட்சம் வரைக்கும் புல்லட்டு அந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு.
புல்லட் எல்லாமே
அரௌண்ட் நீங்க எப்போ வேணாலும் இப்போ ஒரு வண்டியில ஆப்ஷன் எனக்கு இந்த ஆப்ஷன் இருக்குமா ஆப்ஷன் இருக்குமான்னு கேட்டா பிளாட்டினா எடுத்துக்கிட்டோம்னா பிளாட்டினால ஒரு 10 வண்டி இருக்கும். இல்ல எனக்கு ஹீரோல ஸ்பிளண்டர் வேணும் அப்படின்னா ஸ்பிளண்டர்லயுமே ஒரு 20-30 வண்டி அவைலபிளா இருக்கும். சைன் வேணுமா சைன் இருக்கு. யூனிகான் வேணுமா அதுலயுமே ஆப்ஷன் உங்களுக்கு 10-15 வண்டி அந்த மாதிரி வந்து எப்பவுமே வந்து நிற்கும். இல்ல ஸ்கூட்டி வேணும் அப்படின்னா கூட ஸ்கூட்டில என்ன டைப் ஆஃப் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும், எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதுதான் இவங்களோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபைனான்ஸ் இந்த லோக்கல் சரௌண்டிங்ல இருந்தீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் இவங்களே வந்து பண்ணி கொடுத்துறாங்க. அதனால குயிக்கா வந்து வண்டிகள் எல்லாமே சேலும் ஆயிட்டு இருக்கு. இந்த டைம் ஆஃபர் என்ன கொடுக்குறாங்க? அண்ணா வணக்கம், போன டைம் போட்ட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருந்தது.
சூப்பர்ண்ணா. இப்போ இந்த டைம் என்ன மாதிரி வண்டிலாம் எடுத்து வச்சிருக்கோம் ரெடியா?
இன்னைக்கு 14,000 ரூபா ஆஃபர்.
எத்தனை வண்டி?
ஒரு 12 வண்டி இருக்குது.
14,000 ரூபா பட்ஜெட். 12 வண்டி 14,000 ரூபா.
எந்த வண்டி எடுத்தாலும் 14,000 ரூபா.
ஓகே, ஒரு வண்டியோட விலை 14,000 ரூபா.
14,000 ரூபா.
இது போக இப்போ ஆயுத பூஜை இருக்கு, சரஸ்வதி பூஜை இருக்கு, தீபாவளி வருது. வேற என்ன எங்க மக்களுக்கு சிறப்பா பண்ண போறீங்க ஆஃபர்?
அந்த வண்டி போக மீதி எந்த வண்டி எடுத்தாலும் இன்னையில இருந்து தீபாவளி முடித வரைக்கும்,
ஓகே, இந்த வீடியோ நம்ம அப்டேட் பண்ற டேட்ல இருந்து தீபாவளி முடிகிற வரைக்கும்.
டேட்ல இருந்து தீபாவளி முடித வரைக்கும் எத்தனை வண்டிகள் சேலாகுதோ அவங்களுக்கு ஒரு வண்டி குலுக்கல் முறையில் 15,000 ரூபா பட்ஜெட்டில் உள்ள வண்டி ஸ்கூட்டி,
ஓகே, குலுக்கல் முறையில. அதுவும் சின்ன வண்டியில இல்ல, 5000 6,000 வண்டிலாம் கிடையாது, 15,000 ஒரு ஸ்கூட்டி ஃப்ரீ.
5,000 இல்லை 15,000 ரூபா பட்ஜெட்டில் உள்ள ஒரு ஸ்கூட்டி ஃப்ரீ.
ஸோ அதனால நீங்க வண்டி எடுக்கணும்னு நினைச்சா சூப்பர் ஆஃபரு.
இதுதான் ஆஃபர்.
வண்டி எடுக்கணும்,
இந்த ஆஃபருக்கு உட்பட்டு ஒரு வண்டிக்கு பெட்ரோல் 5 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
எந்த வண்டி எடுத்தாலும் அது தனி
எந்த வண்டி எடுத்தாலும் 14,000 ரூபா பட்ஜெட்டுக்கு அது கிடையாது.
கிடையாது, ஏன்னா அது வண்டியே ஆஃபரு.
வண்டியே ஆஃபர்.
ஓகே,
இந்த வண்டிகளுக்கு 5 litre free, petrol free.
Super offer சொன்னாங்க, தெரிக்க விட்டுருக்காங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க வீட்டில் இந்த தீபாவளிக்குள்ள ஒரு வண்டி வாங்குற மாதிரி ஐடியால இருக்கீங்க அப்படின்னா என்ன வண்டி வேணாலும் இங்க வந்து நீங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். ஸோ எடுத்தா இந்த ஆஃபரே வந்து கேட்டு வந்து அண்ணாட்ட வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அந்த குழுக்கள் எப்போ எல்லா டீட்டெயிலுமே நம்ம சேனலே வந்து அப்டேட்டும் கொடுக்குறேன்னு இருக்காங்க. தீபாவளி முடிஞ்சு நம்ம வந்து அதை வந்து அப்டேட் பண்ணுவோம், யார் அந்த வின்னர் அப்படிங்கிறதையும். ஸோ இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா ஒரு ஒரு வண்டியா பார்த்தலாமா?
பார்த்துக்கலாம்.
வாங்க பார்க்கலாம். அண்ணா நம்ம ஃபர்ஸ்ட் அந்த பாக்குற அந்த லைன் ஃபுல்லா என்ன வண்டி நிக்கி?
ஃபுல்லாக ஹோண்டா தான்.
ஃபுல்லா ஹோண்டா தான்.
ஹோண்டா
ஹோண்டால என்ன மாதிரி இதெல்லாம் நிக்கி?
ஹோண்டா லியோ இருக்குது, ஷைன் இருக்குது, கார்னட் இருக்குது,
ஓகே, ஷைனு. ஆ,
160 யூனிகான் இருக்குது.
இப்போ இதுல ஷைன் எடுத்தாச்சுன்னா என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும்?
ஷைன் 27 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் ஷைன் இருக்குது.
ஓகே, மாடலு
2012லேருந்து 2022 வரைக்கும் இருக்குது.
யூனிகான்னா என்ன மாடல் டு என்ன மாடல்?
யூனிகான் 2013ல இருந்து 18 வரைக்கும் இருக்குது யூனிகான்.
18 வரைக்கும் இருக்கு.
18.
பட்ஜெட்டு
பட்ஜெட்டு 35 ரூபாயிலிருந்து 85 ரூபா இருக்கு.
இதுல வந்து உங்களுக்கு போட்டோ டிஸ்பிளே பண்ணிட்டே இருப்போம். ஒரு ஒரு வண்டியா உங்களுக்கு நீங்க பார்த்து அதுல எந்த வண்டி வேணுமோ வேணும்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு கேட்டீங்கன்னா சொல்றாங்க. இந்த இதுல எடுக்கிற வண்டிக்கு எல்லாத்துக்குமே அதாவது 5 லிட்டரு அவங்களால வந்து டேங்க் வந்து ஃபுல் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. 5 லிட்டர் பண்ணி கொடுத்துலாம் ஃப்ரீ இந்த தீபாவளிக்குள்ள வண்டி எடுக்கிறீங்கன்னா.
5 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
அடுத்து இந்த லைன்லாம் பாக்குற வண்டிலாம் என்னென்ன வண்டினா இருக்கு?
யமஹா இருக்குது, டிஸ்கவர் இருக்குது, ஸ்போர்ட் இருக்குது, ஸ்பெண்டர் இருக்குது.
இல்ல என்ன வண்டி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு அண்ணன் நம்பர் கேட்டுருங்க. ரேட்டு பிரைஸ் என்ன ரேட்ல இருந்து?
உங்களுக்கு ரேட்டு மாடல் ரேட்டெல்லாம் சொல்லிடுவோம்.
ஓகே, சூப்பர்ண்ணா. அப்படி பின்னாடி அதுக்கு பின்னாடி நிக்கிற செக்மெண்ட் எல்லாமே டிவிஎஸ் எக்ஸ்எல்ல ஹெவி டியூட்டி எல்லாமே நிக்கி.
எக்ஸல் இன்னைக்கு பஜாஜ் ஃபோரஸ் சாம்பியன் இருக்குது, பிளாட்டினா இருக்குது, ஸ்பெண்டர் இருக்குது.
ஓகே, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அதை நம்ம மாடலையும் ரேட்டையும் சொல்லிடுவோம்.
இது எல்லாத்துக்குமே வந்து அதே ஆஃபர் 5 லிட்டர் டேங்க் ஃபில் offer வந்து இருக்கு. அதே வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது உள்ள இந்த சீட்டு உள்ள நிக்கிறது எல்லாமே வந்து ஹீரோ ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே வந்து நிக்குது. ஹீரோ ஸ்பிளண்டர் நிறைய நிக்கி. 1 இல்ல 2 இல்ல, இதுல எல்லாம் எத்தனை வண்டினா நிக்க மொத்தம் 20 வண்டிக்கு மேல நிக்கும்.
20 வண்டி இருக்கு.
ஒரு ஒரு வண்டியா நீங்க அப்படியே அமைதியா பாருங்க. உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். உள்ள இருந்தே காமிங்க, அந்த பல்சர்ல இருந்தே காமிங்க அப்படி ஸ்லோவா. அந்த ரோல பாத்தீங்கன்னா பல்சரு, அப்புறமும் நிக்கிறது ஸ்பிளண்டர் பிளஸ் எல்லாமே நிக்கி. அதுல ஒரு 4 வண்டி நிக்கி. அப்புறம் அடுத்த ரோ காமிங்க. இதுல உங்களுக்கு இது என்ன வண்டினா ஹீரோல பிளஷர் நிக்கி, எஃபிசெட் நிக்கி, ஜைன் நிக்கி, ஸ்பிளண்டரு.
ஹீரோ ப்ளஷர், Pleasure FZ, Shine, Splendor, Splendor, Platina, CT 100. இந்த பக்கம் இருக்கிறது சிடி 100 இருக்குது, பிளாட்டினா இருக்குது.
ஓகே, இதுலயுமே
ஆமாம்
ஸோ வண்டியை பொறுமையாக பாருங்க. அதனால நாங்கள் பொறுமையாக காமிக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் வண்டி ஐடியா இருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சிருங்க. நீங்கள் அந்த வண்டி நம்பரை சொல்லி கேட்டால் கூட அண்ணன் ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. அடுத்து ஃப்ரண்ட் ரோல இருக்க வண்டியுமே ஸ்ப்ளெண்டர் தான். ஒரே இடத்துல 20க்கு மேற்பட்ட வண்டிகள் பார்க்கணும்னா நம்ம நீங்கள் வர வேண்டியதான் நம்ம vasantham auto consulting showroom. வண்டியை பாருங்க, ஃபுல்லாவே தரமாக தான் ரெடி பண்ணி தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஏன்னா இவங்ககிட்டே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மெக்கானிக் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. A to Z service எல்லாமே பார்த்தா கொடுப்பாங்க. என்னன்னா வண்டி எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இந்த வண்டியில நீங்க எந்த வண்டி எடுத்தாலும் சரி இந்த தீபாவளி வரைக்குமே அந்த ஆஃபரை சொல்லிருங்கண்ணா.
5 litre petrol free, petrol free.
5 litre petrol வந்து ஃப்ரீ.
நம்ம வீடியோ எடுக்க வந்த நேரத்துல அந்த ஆஃபர் போட்டிருந்தோம் பாத்தீங்களா, 14,000 ஆஃபர்ல போட்டிருந்த வண்டியில ஒரு வண்டி வந்து இன்னைக்கு சோல்டு. அதுவும் எடுத்திருக்க யாரும் பார்த்தீங்கன்னா இங்க நியரஸ்ட்ல செங்கமால வேலை பார்க்காங்க.
ஆமாம், சரிம்மா.
அவங்களுக்கு வந்து ஊர் எங்க?
கல்கத்தா.
கல்கட்டா. அங்க இருந்து இங்க வந்து அதாவது பிழப்பு தேடி இங்க உழைப்பாளியா இங்க வந்து உழைக்கிறாங்க.
உழைப்பாளி வந்துருக்காங்க.
அதாவது செங்கமால அந்த கல்ல இருப்பாங்கல்ல, அந்த வேலை பாக்குறாப்புல. ஸோ அவங்களுக்கு ஒரு வண்டி இங்க லோக்கல்ல அப்படி யூசேஜுக்கு தேவைப்படுதுன்னு அந்த வண்டி ஆஃபர்ல வந்து பேசி முடிச்சிட்டாங்க. நல்லா பண்ணி கொடுத்தாங்களா? பெஸ்டா இருந்துச்சா? பைக் பிடிச்சிருக்கா? ஆ ஓகே. அவங்களுக்கு நம்ம பேசுற புரியும், ஆனா அவங்க வந்து பேசுறது வந்து ஹிந்தியில தான் பேசுறாங்க. ஸோ நம்ம பேசுறது அவங்களுக்கு வந்து புரியுது, கரெக்டாக சொல்றாங்க. வண்டி நல்லா இருந்துச்சு. இப்போ வண்டி வந்து ஸ்டார்ட்ல தான் இருக்குல்ல, அது சொல்லுங்க எப்படி இருக்குன்னு வண்டி.
ஆமாம், ஸ்டார்டில் வண்டி இன்ஜின் அருமையாக இருக்குது.
ஓகே,
வண்டி ரன்னிங் கண்டிஷன். 14 ரூபா ஆஃபரில் போட்டால் தான் 1000 ரூபா லெஸ் பண்ணி 13 ரூபாய்க்கு கொடுக்கும்.
அதுலேயே 1000 ரூபா குறைச்சு தான் கொடுத்துருக்கோம்.
1000 ரூபா கொடுக்கும், குறைச்சி தான் கொடுக்கும்.
ரைட்டு. இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ பார்த்துருப்பீங்க அந்த டெலிவரி வீடியோ. டெலிவரி கரெக்டாக எடுத்துட்டு இருக்க நேரத்துல தான் வந்தாப்ல, அந்த டெலிவரியும் கொடுத்ததையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்க ஆவலோட எதிர்பார்த்த செக்மெண்ட் 14,000 ரூபா பட்ஜெட்ல மொத்தம் எத்தனை வண்டி தான் இன்னைக்கு?
மொத்தம் 12 வண்டி இருக்குது.
இந்த அப்படியே உங்க பாணியில சொல்லுங்க, இந்த சர்க்கியூட்ல இருக்க
அப்படியே இந்த வரிசையில் இருக்கிற எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் ஒரே விலை 14,000 ரூபா மட்டும்.
ஒரு ஒரு வண்டிக்கு 14,000 மட்டும்.
14
என்ன மாதிரி வண்டிலாம் நிக்குன்னு அப்படியே சொல்லிருங்க.
மட்டும்.
எக்ஸல் நிக்கி,
எக்ஸல் ஹெவி டியூட்டி நிக்கி, எஃபிசெட் நிக்கி, ஷைன் நிக்கி, ஸ்ப்ளெண்டர் நிக்கி, ஹீரோ கிளாமர் நிக்கி, Yamaha SZR, Passion Pro, CT 100, Bajaj Discover, CT 100 நிக்கி, ஏடி பாக்ஸர்,
CT 100 நிக்கி, சூப்பர். 80 பாக்ஸர், அதே மாதிரி டிஸ்கவரி எல்லா வண்டியுமே நிக்கி.
டிஸ்கவர் எல்லாமே நிக்கி.
ரேட்டு அவங்க அதுக்கு முன்னாடி கொடுத்த ரேட்டையும் பார்த்துருப்பீங்க. 14,000 சொன்ன இடத்துல அதிலே கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. வண்டியெல்லாம் எப்படின்னா இருக்கும்? வண்டியெல்லாம் கண்டிஷன் அருமையா இருக்கும்.
வண்டி எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஸோ வண்டி வேணும்னா நேரில் வந்துருங்க. போன டைம் போட்ட ரெஸ்பான்ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள ரெஸ்பான்ஸுக்கும் அண்ணன் சொன்னாப்ல மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து பணம் போட்டு அனுப்ப சொல்ற மாதிரி சொன்னாங்க. அது இங்க இருந்து அனுப்புறதே ஒரு ரிஸ்கா இருக்குன்னாப்ல.
அது ரிஸ்க்கு.
அதனால நீங்க டைரக்டா வந்துருங்கன்னாப்ல.
வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க.
ஏன்னா 14,000 ரூபா பட்ஜெட்டு கம்மி பட்ஜெட் தான். ஸோ வண்டியை வந்து பார்த்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஏதாவது சின்ன சின்ன வேலை இருக்கா நீங்க சொன்னீங்கன்னா கூட அவங்க செஞ்சு தராங்க. இல்லை இதுக்கேற்ற மாதிரி ரேட் ஏதாவது கம்மி பண்ணி தரதா இருந்தாலும்
நேருக்கு வரவங்களுக்கு இன்னும் 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம்.
அண்ணா அதுக்கு மேல என்ன வேணும், டிஸ்கவுண்ட் தான். ஆனா இந்த வண்டிகளுக்கு அந்த ஆஃபர் இல்லை.
இன்னும் நேருக்கு வரக்கூடியவங்களுக்கு 1000 ரூபா கம்மியாக பண்ணி கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா, இதுலயுமே ஆஃபர். அப்போ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா பட்ஜெட் தான் சொல்லுதாப்ல. மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம், நேருக்கு வரவங்களுக்கு 1000 ரூபா ஆஃபர் கம்மியாக பண்ணி கொடுப்போம்.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்தி நீங்க இன்னைக்கு பைக் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா 14,000த்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு இருக்காப்ல. நேரில் வாங்க, நல்ல ரேட்டுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தேவையான வண்டிகளை இங்க இருந்து நீங்க வந்து தாராளமா வந்து வாங்கிக்கலாம். வசந்தம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட Contact நம்பர் அட்ரஸ்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆஃபர்ல எல்லாம் பைக் கொடுத்துட்டீங்க, கார் எப்போ கொடுக்க போறீங்க?
கார் இந்த ரெடி பண்ணிட்டு இருக்கலாம். காரு ஸ்டார்ட் பண்ணியாக்கலாம்.
இது உங்க ஓன் யூஸ் வண்டியா?
ஆமாம், அதான் முதல்ல ஆஃபராக அதை தான் கொடுக்கு.
ரைட்டு. இந்த வண்டியோட டீட்டெயில் எதுவும் வேணும்னாலும் தாராளமா கால் பண்ணி கேளுங்க, சொல்லுவாப்ல. அடுத்து இண்டிகோ ஒன்று இன்னைக்கு 2009 மாடல்.
இண்டி 2009.
முதல் ஆஃபர் நம்ம காரு.
ரைட்டு
அப்புறம் முதல் வியாபாரமாக அதை எடுத்திருக்கோம்.
ரைட்டு,
இனிமே காரை அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்கள் ஆதரவால் கார்களும் இன்னும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இதோட டீடைல்ஸ் அடுத்த அப்டேட்ல நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா அடுத்து பாக்குற வண்டி, இந்த வண்டிக்கு நான் ஒரு பெரிய ஆஃபர் எதிர்பார்க்கிறேன். அந்த மாதிரி சொல்லுங்க பார்ப்போம்.
சரிட்டா? இது 2017 தண்டர்பேர்டு.
தண்டர்பேர்டு.
ரெண்டு டயர் புதுசு, சைலன்சர் புதுசு, செயின் பாக்கெட்டு புதுசு, ஜாக்கப்சர் புதுசு.
ஓகே,
இந்த வண்டிக்கு இது வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தது 1,15,000 சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
ஆஃபரில் 95,000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
வெறும் 95,000 ரூபா.
வெறும் 95,000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
இன்னைக்கு ரேட் எல்லாமே சர மாதிரி அப்படிதான் குறைச்சு போடும்.
சர மாதிரியே குறைச்சாச்சு.
ஓகே, அடுத்து பாக்குறது
அது 1983 point bullet, Point type.
point type.
அது 1.60 சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஓகே,
போன வீடியோவில் 1.60 சொன்னோம்.
ம்,
இந்த ட்ரிப்பு 1.35க்கு கொடுப்போம். 30,000 ரூபா லெஸ் பண்ணி கொடுப்போம்.
சூப்பர்ண்ணே. இப்போ இதுல நிக்க இந்த 3 பல்சர் நிக்குது. 3 பல்சரோட ப்ரைஸ் என்ன மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து என்ன மாதிரி ப்ரைஸ் வரைக்கும் இருக்கும்?
மூணு பல்சரில் இது 2017.
ஓகே,
இது 49 ரூபா.
49 ரூபா.
ஆமாம், 220.
220.
இது NS 200.
Okay,
இந்த வண்டிக்கு 64 ரூபா.
64 ரூபா.
64 ரூபா, 2017.
பல்சர் 150.
ஆமாம், பல்சர் இது வந்து 220.
இது 220, அது 1,
பல்சர் 150 2015 மாடல், 37 ரூபா தான்.
வெறும் 37,000 ரூபா.
வெறும் 37 ரூபா தான் ஆஃபர்.
ஓகே, ரைட்டு,
இது ரேடன் 2020, 47 ரூபா, 47. பிளாட்டினா 2016, 33 ரூபா.
33 ரூபா.
2018, 37 ரூபா.
சிட்டி 100.
2018 CT 100 34 ரூபாய் கொடுப்போம். 34 ரூபாய் கொடுப்போம். இது 36 ரூபாய் கொடுப்போம். 2019 மாடல். ஹீரோ மேஸ்ட்ரோ 2016 மாடல், ரெண்டு டயரும் புதுசு, செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம். 32 ரூபா.
அடுத்து அப்படியே உள்ள நிற்க வேண்டிய அப்படியே காமிங்க. TN 92னா?
92 Honda Grazia.
Okay,
2018 model, 41 ரூபா.
41 ரூபா.
2017 ஆக்டிவா, 41 ரூபா. 2015 ஆக்டிவா, 34 ரூபா. 2016 ஆக்டிவா, 39 ரூபா. ஹீரோ மேஸ்ட்ரோ 2017, 36 ரூபாய் கொடுப்போம். ரேடன் 2022.
லேட்டஸ்ட்டு 22,
ஆமாம், 2022, 59 ரூபாய் கொடுப்போம்.
59 ரூபா.
59 ரூபா தான்.
வேற லெவல். அடுத்து பல்சர்
அடுத்து பல்சர் வந்து 2019 மாடல். அது 2019 மாடலு, 58 ரூபாய்க்கு கொடுப்போம்.
19 மாடல், 58 ரூபா.
58 ரூபாய்க்கு கொடுப்போம். அதுக்கு அடுத்து நிற்கிறது 2015, அதே மாதிரி 39 ரூபாய்க்கு கொடுப்போம். கிளாமர் 30 ரூபா. அந்த பல்சர் 200 பல்சர் 45 ரூபாய் கொடுப்போம்.
200.
2015 மாடல் 45 ரூபாய் கொடுப்போம்.
ரைட்டு, அடுத்த பல்சர்
அதுக்கப்புறம் நிற்கிறது 2018. 2018 58 ரூபாய் கொடுப்போம்.
58 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
58 ரூபாய் கொடுப்போம். 58 ரூபாய் கொடுப்போம்.
ரைட்டு,
எஃபிசெட் 2016 மாடல், 55 ரூபா.
எஃப்செட். அடுத்த வண்டி
55 ரூபா.
2011 மாடல் 19 ரூபா.
உங்களுக்கு இதுல வண்டியோட மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணும்னா லைட்டா ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அடிச்சு அண்ணே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க.
19 ரூபா. 2018 பேஷன் ப்ரோ 50 ரூபா. கிளாமர் 30, பேஷன் ப்ரோ 2016 43 ரூபா. அது மூணுமே நான் 16 தான்.
மூணுமே சேம் அதே ப்ரைஸா?
மூணுமே சேம் அதே ப்ரைஸ் தான்.
ஓகேண்ணே. அடுத்து
2013 எஃப்இசட்டு 34, 14 36.
34,
அது 16 பேஷன் ப்ரோ. 16 14 எக்ஸ் ப்ரோ 29 ரூபா.
29 ரூபா.
ஆமாம், வேறு எல்லாமே சேம் பேஷன் ப்ரோ தான்.
ஓகே, அது எல்லாம் அதே ப்ரைஸ் தான்.
அதே ப்ரைஸ் தான், 42 ரூபா ப்ரைஸ் தான்.
ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம vasantham autoconsulting ஷோரூம்ல இப்போ சொன்ன ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த பைக்கோட ரேட் எல்லாம் கம்மி பண்ணி வந்து தந்துருவாங்க. அதே மாதிரி முக்கியமா ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி பார்க்கணும்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம vasantham autoconsulting வந்து சொல்லுவேன். லொகேஷன் Contact நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, அண்ணா நம்பர் இருக்கு. இந்த ஆஃபர், அதாவது இந்த தீபாவளிக்குள்ள உங்களுக்கு ஒரு வண்டி வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா, பைக் எடுக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா டேரெக்டா கிளம்பி வந்துருங்க. பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துடலாம்ல.
கட்டாயம் பண்ணி கொடுத்துடலாம். டயர் ரெண்டு டயரும் புதுசு போட்டுருவோம், பேட்டரி புதுசு போட்டுருவோம்.
நீங்க எங்க இருந்து? ஓகே, இப்போ மேக்ஸிமம் ரெக்கார்ட்ஸோ புக்கோ எப்படி எல்லாமே கரெக்டாக இருக்குமா நம்மகிட்ட?
எல்லாம் ப்ராப்பராக இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் தான் இருக்காது, அவைலபிளாக இருக்காது.
மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஓகே,
மற்றபடி எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். அவங்க நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு போய் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா டீட்டெயிலுமே நம்மளே பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா டீட்டெயிலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பே பண்ணிடணும், நம்ம பண்ணியே கையில் கொடுத்துடலாம்.
நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு அமௌண்ட் அவங்க தனியாக பே பண்ணிடணும். நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் பைக் வாங்குற மாதிரி ஐடியால இருக்காங்க அப்படின்னா மஸ்ட் அந்த வீடியோ தட்டி விட்டுருங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் ஆஃபர்ல வண்டிகள் எல்லாமே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத. மீண்டும் இதே போல சூப்பரான அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.